அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலையோட அடிவாரத்தில் கிரிவலப்பாதையில் வாயு லிங்கம் எதிரில் அமைந்துள்ள நமது வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தில் இருக்கிறோம். இங்கே பஞ்சசுத்தி கிரியா என்ற ஒரு வாழ்வியல் பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமானது மாதம் ஒரு முறை அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை விடுமுறை நாட்கள் இந்த முகாம் நடத்துகிறாங்க. இந்த முகாமில் அதிகாலையிலேயே நம்ம எல்லாரையும் எழுப்பி விட்டு நம்ம அனைவருக்கும் தியானம், அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் ஜபித்தல், அதோடு இல்லாமல் யோகாசன பயிற்சி, சுவாச பயிற்சிகளும் எளிய முறையில் கற்றுத்தராங்க. இதனால் உடலும் மனமும் அதிகாலையிலேயே அற்புதமாக ஆரோக்கியமாகிறது. அதோடு இல்லாமல் வள்ளல் பெருமான் தான் அருளிய நித்திய கருமவதியில் 6 மாதத்திற்கு ஒரு முறை குடல் சுத்தம், 3 மாதத்திற்கு ஒரு முறை வமனம் வாங்கி கொள்ளுதல், 4 நாளைக்கு ஒரு முறை கண்களுக்கு மருந்து இடுதல் போன்ற அற்புதமான ஆரோக்கிய விஷயங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அவைகள் எல்லாத்தையுமே இங்கே நமக்கு ப்ராக்டிக்கலாக நமக்கு செய்தும் காட்டி நமக்கும் செஞ்சு விட்டுறாங்க. இதுதான் அற்புதம். நம்ம நூல்களில் படிச்சிருப்போம், அதையெல்லாம் ப்ராக்டிக்கலாக நமக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லி நமக்கும் செய்து குடல் சுத்தம், உடல் சுத்தம், கண்களுக்கு மூலிகை மருந்து கொடுக்கறது, 3 நாட்களும் அற்புதமான எளிமையான தங்கும் இடம், இயற்கை உணவு, மூலிகை பானங்களும் கொடுக்கப்பட்டு, அதோடு இல்லாமல் தினசரி வள்ளல் பெருமானினுடைய ஞான உபதேசங்கள், சத்விசாரம், சத்சங்கமும் இங்கே நமக்கு கொடுக்குறாங்க. எனவே இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் எல்லாரும் அவசியம் இந்த தகவலை உங்கள் குடும்ப அன்பர்களுக்கு பகிருங்க, உங்கள் குடும்ப நண்பர்களுக்கு பகிருங்க. இந்த அற்புதமான வள்ளல் பெருமானினுடைய சத்சங்கத்தில் கலந்து கொண்டு இந்த பஞ்சசுத்தி கிரியா மூலிகை வாழ்வியல் முகாமிலையும் கலந்து கொண்டு உடலையும் மனதையும் ஆத்மாவையும் நம்ம சுத்தப்படுத்தி பெருமானினுடைய அருளை பெறுவதற்கு இது ஒரு அற்புதமான பயிலரங்கம். இந்த பயிலரங்கத்தில் கலந்து கொள்வதற்கு எண்கள் இந்த காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ளது. உடனடியாக தொடர்பு கொண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சி முகாம்களினுடைய தேதிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.